Look, correct. Attention. Group correct. Attention. Prayer song begin. Flag salute. Order. Flag song begin.
Bharat.
மாணவன் ஒரு பள்ளியில் படிக்கும்போது ஸ்கவுட், JRC, NSS, NCC இது போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு அமைப்புகளில் உறுப்பினராக சேர்ந்து தனது சேவையை இந்த நாட்டுக்கு வழங்கணும், பள்ளிக்கு வழங்கணும். உதாரணமா இந்த மேல்நிலை பள்ளிகளில் NCC கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இந்தியா முழுவதும் காஷ்மீர் வரைக்கும் அவங்க போறாங்க அந்த NCC பயிற்சி மாணவர்கள். அதே மாதிரி NSS வந்து இப்போ மாநிலம் முழுவதும் போறாங்க. ஸ்கவுட் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய பிரதேசம் வரைக்கும் போறாங்க. இந்த ராஜ்ய புரஸ்காரம் தானே, இதுல மாணவர்கள் வழங்கக்கூடிய அந்த உயர்ந்தபட்ச விருது ராஜ்ய புரஸ்காரம் விருது. அது மாநிலத்தினுடைய கவர்னருடைய கையால அந்த விருது வழங்குவாங்க. இதெல்லாம் அந்த உரிய தேர்வுகளை நீங்க எழுதி அதுல தேர்ச்சி பெற்று நீங்க அந்த ராஜ்ய புரஸ்கார் விருதுக்கு நீங்க தேர்வாகி அதில் வெற்றி பெற வேண்டும். ஜனாதிபதி அவார்டு இருக்குது அதுக்கப்புறம். ஆகவே எதுக்கு சொல்றேன்னா, மாணவர்கள் இந்த பள்ளியில இளமை காலத்தில் இந்த ஏதேனும் ஒரு அமைப்பில் சேர்ந்து நீங்கள் உங்க சேவையை நாட்டுக்கு அர்ப்பணிக்கணும். குறிப்பா இந்த NSS, அதே போல JRC, scout, அது போல இந்த அமைப்புல இருந்து நீங்க தேர்வாகும் போது சர்டிபிகேட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் வந்து நீங்க உயர்கல்விக்கு போகும்போது அது போட்டா உண்டு. சமயத்துல வேலை வாய்ப்பு, இந்திய ராணுவம் இந்த காவல் படையெல்லாம் போகும்போது இந்த NCC, NSS இது போன்ற JRC இந்த சர்டிபிகேட்டுக்கு கோட்டா உண்டு, மதிப்பெண் உண்டு. ஆக வேலை வாய்ப்புக்கும் போகலாம். உதாரணமா விமானப்படையெல்லாம் சேரும்போது இந்த NCC உடைய மார்க் எடுத்துவாங்க. எனவே மாணவர்கள் இது போன்று சேவை அமைப்பில் சேர்ந்து உங்களுடைய அந்த நல்ல எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஸ்கவுட்டோட அமைப்பு யார் சார்? பேட்டன் பவுல், திரு பேட்டன் பவுல். அந்த வரலாறுலாம் நீங்க படிக்கணும். எதுக்காக இதை ஆரம்பிச்சாங்க, எதுக்காக ஆரம்பிச்சு இதை வந்து பள்ளியில நடைமுறைப்படுத்துறாங்க, அதெல்லாம் நீங்க படிக்கணும். எனவே மாணவர்கள் வந்து இளமை காலத்துல பிறருக்கு சேவை ஆற்றுவதில் வந்து நம்ம பின்வாங்கவே கூடாது. சேவை ஆற்றுவது என்பது நமக்கு வந்து இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான பாக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா முதியோர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா பணம் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, டெய்லியும் வந்து அன்னதானமோ மற்ற உதவியோ செய்ய முடியாது.
அது பதிலாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செல்வந்தர்கள்லாம் அந்த நகர்ப்புற பகுதிகளில் லயன் கிளப், ரோட்டரி கிளப் அது மூலமா தங்களை உறுப்பினராக வைத்துக் கொண்டு வருடந்தோறும் ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க, 10,000 15,000 கொடுத்துருவாங்க. அதுல இணைந்து கொண்டு தங்களுடைய சேவையை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த மக்களுக்கு செய்வாங்க. ஆகவே மக்களுக்கு சேவையாற்றுவது என்பது நமக்கு கிடைத்த பாக்கியம்.
அப்படின்னு சொல்லி புத்தகங்கள் வாங்கி இப்போ 2 பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சாரண மாவட்டத்தின் சார்பாக புத்தகங்கள் எப்படி நடத்த வேண்டும், இந்த ஸ்கவுட் அண்ட் கைடு வந்து ஸ்கூல்ல எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி.
வருகை செய்யாறு கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும் இந்த இரு பள்ளிகள் இணைந்து முதல் முறையாக ஒரு நாள் பயிற்சி இரு பள்ளிகள் இணைந்து நடைபெறுகின்றது. இந்த பயிற்சிக்கு வருகை புரிந்திருக்கும் மாணவ சாரண சாரணியர்களுக்கும் இன்று விடுமுறை என்றும் பாராமல் இப்பள்ளியில் வருகை புரிந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய காலை வணக்கம். பள்ளிகளில்.
மணி மகுடமாக இருக்கும் நமது மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களுக்கும், சாரண சாரண இயக்கத்தின் மண்டல ஆய்வாளர், மாவட்ட செயலாளர் மற்றும் இந்த விழா நடப்பதற்கு முக்கிய காரணமாக திகழும் காழியூர் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சாரணர் இயக்கத்தின் பொறுப்பாசிரியர் அனைவருக்கும் எனது வணக்கம். அவர்களை விட மிக மிக முக்கியமானவர் இந்த விழா நடக்கணும்னா நீங்க இருந்தாதான் விழா, நாங்க இல்லைன்னா கூட விழா நடக்கும். ஆனா நீங்க தான் முக்கியம். மாணவர்களும் சாரண சாரணியர் இயக்கத்துல உறுப்பினராக சேர்ந்திருந்த மாணவ மாணவிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு பள்ளியிலையும் பல விதமான போட்டிகளும் போட்டி தேர்வுகளும் நிறைய நடந்துட்டு இருக்கு. படிப்பு மட்டும்தான், நம்ம பள்ளிக்கு வரோம்னா படிப்பு மட்டும்தான் நம்ம குறிக்கோள்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அது கூடவே சில விஷயங்களும் நம்ம செஞ்சாகணும். ஏன்னா படிப்போடு சேர்ந்த இணை செயல்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் நீ என்ன பண்ண முடியும், வாழ்க்கையில எங்க போனாலும் நம்பிக்கையோடு இருக்க முடியும். நல்லா படிச்சிருக்கேன், ஆனா ஒரு இடத்துல போய் நின்று என்னால பேச முடியல, அவ்வளவு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குற ஒரு திறமைய உங்களுக்கு இந்த கல்வி இணை செயல்பாடுகள் வழங்கும். கல்வி சாரா இணை செயல்பாடுகளும் இருக்கு, கல்வி சார்ந்த இணை செயல்பாடுகளும் இருக்கு.
நிறைய பள்ளிகள்ல இப்ப எல்லாம் முடிச்சிட்டு இருப்பாங்க. கலை திருவிழா முடிச்சிருப்பாங்க. அடுத்தது இலக்கிய மன்றம், தமிழ் இலக்கிய மன்றம், ஆங்கில இலக்கிய மன்றம், சிறார் திரைப்பட மன்றம், வினாடி வினா, மகிழ்முற்றம், இதெல்லாம் உங்க பள்ளியில நடந்துட்டு இருக்கா? இதெல்லாம் எதுக்காக நடத்திட்டு இருக்காங்க? படிப்பை அடுத்து உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கு. அந்த திறமைகள் எல்லாம் வெளிக்கொணரணும், கொண்டு வரணும். அதுதான் முக்கிய நோக்கம். இந்த ஸ்கவுட்டோட முக்கியமான குறிக்கோள் என்ன தெரியுமா? மாணவர்களோட உடல் நலம், மனநலம், ஆன்மீக முக்கியத்துவம், இது மூணுத்தையும் உங்ககிட்ட இருந்து வளர்த்து எடுக்கணும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீ ரோல் மாடலா இருக்கணும். இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நீ நடந்து வந்தாலும் ஒரு 4 பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளவு மிடுக்கான ஒரு கம்பீரத்தை இந்த ட்ரெஸ் உனக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு மரியாதை தேடி கொடுக்குற இந்த சாரண சாரண இயக்கத்துல உறுப்பினரா இருக்க நீங்க உங்களோட இந்த ஒரு நாள் பயிற்சியின் மூலமா உங்களை மேம்படுத்திக்கணும். என்னென்ன இந்த சாரண சாரண இயக்கத்தோட குறிக்கோள்லாம் என்னென்ன உங்களுக்கு அழகா எல்லாமே சொல்லி கொடுக்க போறாங்க. பள்ளியில போய் உங்க பள்ளியில போய் நீங்க கத்துக்கிட்டதை செயல்படுத்தணும். நீ செய்யற நல்ல விஷயத்த 4 பேர் ஃபாலோ பண்ணணும். மற்றவங்க வேற ஏதாவது தேவையில்லாத செயல்கள்ல ஈடுபட்டாலும் நாங்க ஆசிரியர் கண்டிக்க போறோம், நாங்க சொல்றதை விட கூட இருக்கிற நீ சொல்ற பத்தியா, டேய் அது வேணாம்டா, எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தப்பு, அது செய்யக்கூடாது. அதுதான் முதல்ல அவன் கேட்பான். நீ சொல்றதுதான் கேட்பான், நாங்க சொல்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். எதுவா இருந்தாலும் எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க என்ன நடக்குது வகுப்புலன்னு கூடவே இருக்கிற உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்க ஒரு சாரணரா இருந்து அவங்களுக்கு நல்ல வழியில போறதுக்கு வழிகாட்டு, அதுதான் ரொம்ப முக்கியம். உன்னை பார்த்து உங்க வந்து நல்ல விஷயம் கத்துக்கணும். நீ தான் ரோல் மாடல். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீ தான் ரோல் மாடல். நாங்க டீச்சர்ஸ் எவ்வளவு சொல்லியிருந்தாலும், நாங்க ஒரு ரோல் மாடலா இருந்தாலும் முதல் ரோல் மாடல் பக்கத்துல இருக்க நண்பன் தான், தோழிகள் தான். அதனால உங்க நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அவங்க தவறான பாதையில போகிறாங்கன்னா சொல்லுங்க, அது நல்ல விஷயத்த சொல்லுங்க. அது தப்பு, எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நாங்க நல்லதுதான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த சாரணர் இயக்கத்தோட குறிக்கோளை இந்த பயிற்சியில நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு கத்துக்கிட்டு உங்களோட குறிக்கோள் என்ன தெரியுமா? சார் சொன்னார், நம்ம ஆளுநர் கையால், தமிழக ஆளுநர் கையால ராஜ புரஸ்கார் அவார்டு வாங்கணும், அதுக்கு மேல குடியரசுத் தலைவர் கிட்ட ராஜ்ய புரஸ்கார் அவார்டு வாங்கணும். இதெல்லாம் குறிக்கோளா வச்சு செயல்பட்டீங்கன்னா பள்ளி பருவத்துல படிப்போட சேர்ந்து இந்த மாதிரி உங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீ வேலை வாய்ப்புன்னு ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது நீ கஷ்டப்படவே வேணாம், அவங்க தேடி வருவாங்க. நீ போய் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணினா இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் உனக்கு அவ்வளோ வேல்யூபிளா உன்னோட மதிப்பை உயர்த்தி காட்டும். நீ போட்டி கலை திருவிழா, மன்றங்கள், வினாடி வினா, சிறா திரைப்படம் இதெல்லாம் வாங்கின பத்திய சர்டிபிகேட்ஸ் இது எல்லாமே உனக்கு நம்ம பள்ளியில படிக்கும் போது ஒரு விருது வாங்கி கொடுக்கும். அது யாருக்கா தெரியுமா என்ன விருது வாங்கி கொடுக்கணும்? உன் கையில வந்து நான் ஒரு 10 சர்டிபிகேட்ஸ் வச்சிருக்கேன், எல்லா போட்டியில நான் தான் ஃபர்ஸ்ட், எனக்கு 10வது படிக்கும் போது இந்த விருது கிடைச்சிடும், 10வது முடிச்ச உடனே இந்த விருது கிடைக்கும். அந்த விருது என்னன்னு தெரியுமா?
காமர்ஸ்.
காமராஜர் அவார்டுன்னு ஒரு விருது கொடுக்க போறாங்க. 10வது நீ படிக்கும் போதே வாங்கிடலாம். அது ஊக்கத்தொகை வந்து 10,000 ரூபாய் கூட சேர்த்து நீ எவ்வளோ மார்க், 10வதுல எவ்வளோ மார்க் வாங்கியிருக்க, பிளஸ் எத்தனை சர்டிபிகேட்ஸ் நீ வந்து எத்தனை போட்டிகள்ல ஜெயிச்சு சர்டிபிகேட்ஸ்லாம் வச்சிருக்கீங்கன்றதை வச்சு மாணவர்கள்ல சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து காமராஜர் விருது கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஜேஆர்சில உறுப்பினரா, ஸ்கவுட்ல உறுப்பினரா அப்படின்றதுக்கெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது மாணவ பருவத்துல படிப்போட சேர்த்து உங்களுடைய மற்ற திறமைகளையும் வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டு மற்ற மாணவர்களுக்கு ரோல் மாடலா இருக்கணுன்றதுதான் இந்த நேரத்துல உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம் கல்வி மாவட்டத்தின் மாவட்ட கல்வியாளர் ஐயா அவர்களையும், காஞ்சிபுரம் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களையும், ELANEERKUNDRAM தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களையும், பாரத ஸ்கவுட் அண்ட் கைடு பொறுப்பாளர் அனைவரையும், இருபள்ளி ஆசிரியர் பெருமக்களையும், மாணவர் கண்மணி உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். ஸ்கவுட் அண்ட் கைடில் ஜாயின் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னாக்கா, கண்டிப்பாக ஒரு நல்ல குடிமகனாக வரலாம். ஸ்கவுட்டோட மோட்டோ என்ன? Be prepared. Be prepared என்ன அர்த்தம்? எப்போதும் தயாராக இரு, எதை சொன்னாலும் நம்ம ரெடியாக இருக்கணும். அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்குங்க. எதை சொன்னாலும் அதை பாசிட்டிவா எடுத்துக்குங்க. பாசிட்டிவா இருக்கிறத மட்டும் உடனே செஞ்சு நல்லதை மெல்ல மெல்ல நம்ம வளரணும். அந்த அந்த மனநிலையை உங்களை வளர்த்துக்கிட்டு நல்ல குடிமகனாக வளரணும். அதுக்காக தான் பள்ளியில இந்த இணை சார்பெல்லாம் நடத்துறாங்க. ஸ்கவுட் அண்ட் கைடு, ஜேஆர்சி, சின்ன 10வது வரைக்கும் இந்த லெவலில் நடக்கும். ஹையர் கிளாஸ் போனீங்கன்னா என்சிசி, என்எஸ்எஸ் அப்படி நடக்கும். நீங்க வேற கிளாஸ் போனீங்கனாலும் ஹையர் கிளாஸ் போனாலும் அதுல ஏதோ ஒரு செயல்பாட நீங்க உங்களை இணைச்சிக்கணும். அடுத்தபடியாக நான் மாவட்ட கல்வி ஐயா அவர்கள் வந்து 10வது மாணவர்கள் வந்து நல்ல மார்க் எடுக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. அது கண்டிப்பா நம்ம பள்ளி மாணவர் செய்யணும், செய்து காட்டணும். செய்து காட்டுவீங்களா? அவர் என்ன சொன்னார் ஐயா? 490 மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நம்ம நீங்க அதை அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்றத நீங்க நேரத்துல சொல்லணும், உறுதி சொல்லணும். செய்வீங்களா?
சரி, இதை யாருமே பாட மாட்டாங்க, நீங்களே பாடுங்களா? First 1 1 2 1 2 3 1 2 1 2 3. அது மாதிரி அடுத்தது 1 2. வேகமா போகாத.